ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கடை வாடகைக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கடை கட்டியிருக்காங்கங்க. இது கரெக்டாக எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து chettipalayamங்க. Chettipalayamத்துலேருந்து myleripalayam போகிற ரோட்டில் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. மூணு கடை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாடகைக்கு விட்டாங்க. பேலன்ஸ் ரெண்டு கடை பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. ஹோட்டல் இல்லை மளிகை கடை இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு வேணாலும் கடை எடுத்து நீங்கள் நல்லா ரன் பண்ணிக்கலாங்க. நல்லா மெயினான ஏரியாங்க. இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா வாடகை பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா கேட்குறாங்க. அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா கேட்குறாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே ரோடு பேஸில் கடை கிடைக்காதுங்க. ஸோ கம்மியான வாடகைக்கு தான் அவங்க கேட்குறாங்க. இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா வியாபாரம் நடக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த கடையை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.